இன்னைக்கு இஸ்ரேல் ஈரான் போர் ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. இதை அமெரிக்க அதிபர் அதிகாலையிலேயே அறிவிச்சிட்டாரு. ஆனா ஆரம்பத்துல இதை ஈரான் ஒத்துக்கல. அவன்லாம் ஒரு ஆளா? இல்ல நாங்க தெரியாம தான் கேட்கிறோம், அமெரிக்காக்காரன்லாம் ஒரு ஆளான்னு கேட்கிறான். அவன் சொன்னா நாங்க சண்டையை உடனே நிப்பாட்டிடணுமா? அதெல்லாம் கிடையாது. இந்த இஸ்ரேலு அமெரிக்கா இவனுங்க ரெண்டு பேர்த்து மண்டையை உடைக்கிற வரைக்கும் இந்த சண்டை தொடர்ந்து நடக்கும்னு ஈரான் ஆரம்பத்தில் ஒரே முறுக்கா முறுக்குச்சு. அப்புறம் சில மணி நேரங்கள் கழிச்சு அவங்க திரும்புவான், இல்லை அவன்லாம் ஒரு ஆளான்னு கேட்குறான். அவன் சொன்னா நாங்கள் சண்டையை நிப்பாட்டிடணுமா? அவன் நிப்பாட்டினா நிப்பாட்டணும், ஆரம்பினா ஆரம்பிக்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் என்ன வெங்காயத்தை சொல்றத இப்போ நாங்கள் சொல்கிறோம், போகிற நிப்பாட்டிட்டோம், இத்தோட சண்டையும் கிடையாது, ஒரு புண்ணையும் கிடையாது, எந்திரிச்சு போங்கடான்னு ஈரான் அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிருச்சு. ஒட்டு மொத்தத்தில் இந்த சண்டை தற்காலிகமாக ஒரு முடிவுக்கு வந்திருக்குது, அவ்வளவுதான். எனக்கு என்னமோ கடந்த 10-12 நாட்களாக நடந்த விஷயங்களை ஒட்டு மொத்தமாக தொகுத்து பார்க்கும்போது வடிவேலுவோட பேக்கரி comedy தான் ஞாபகத்துக்கு வருது. அதாவது அமெரிக்காக்காரன் அவனோட அக்காவை ஈரானுக்கு அனுப்பி விட்டுட்டு பதிலுக்கு ஈரானோட பேக்கரியை இவன் வாங்கிட்டு போயிட்டான், அவ்வளவுதான். ஏன்னா இந்த சண்டையை இவனுக்கு எதுக்கு ஆரம்பிச்சானுங்க, இப்போ எதுக்கு உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறானுங்க, இதன் மூலமா யாரு என்ன பலன் அடைஞ்சா யாருக்குமே தெரியாத. அதாவது அமெரிக்காக்காரன் ஈரானோட எப்படி டீல் போட்டிருக்கிறான்னா, இஸ்ரேலை விட்டு உன் மேல 2 குண்டை போட சொல்றேன், பதிலுக்கு நீ அவன் மேல 4 குண்டுகளா போட்டுக்க, அப்புறமா என் கெத்தை காட்டுறதுக்காக நான் உன் மேல 2 குண்டை போடுறேன், நீ உன்னோட கெத்தை காட்டுறதுக்காக என்னோட ஏர்ஃபோர்ஸ் பேஸ் மேல ஒரு 4-5 குண்டுகளை போட்டுக்க, அவ்வளவுதான். அத்தோட சரி, அதுக்கப்புறமா நான் உன் அண்டர் வேற தொடமாட்டேன், நீ என் சட்டியை தொடக்கூடாது, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டீலிங் நடந்து முடிஞ்சிருக்குது. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், இந்த சண்டையில எவன் எண்ணத்தை சாதிச்சான் யாருக்குமே தெரியாது. அது இல்லாம இதுல இன்னொரு ஏங்கிள் இருக்கிறதாவும் எனக்கு தோணுது. அதாவது இஸ்ரேலோட கொட்டத்தை அடக்கிறதுக்காக ட்ரம்ப்பே ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கிறாருங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சும்மா இருக்கிறவனை சொரிஞ்சு விட்டு நீ ஈரான் ஆட்டி நான் பார்த்துக்கிறேன்னு இஸ்ரேலை உசுப்பி விட்டுட்டு அப்புறம் பெரிய அளவுக்கு இஸ்ரேலில் டேமேஜ் நடந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், இதுக்கு மேலையெல்லாம் போனால் இது உலக போகிற மாதிரிதான், ரொம்ப கஷ்டமாயிரும்னு ஒரு மாதிரி இஸ்ரேலையும் கன்வின்ஸ் பண்ணியிருக்கிறாரு ட்ரம்ப் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இஸ்ரேல் ஈரான் அமெரிக்கா ஈரான்ங்கிறதெல்லாம் இன்னைக்கு நேற்று நடக்கிற பஞ்சாயத்து கிடையாது, அதெல்லாம் காலங்காலமாக இருக்கிற பிரச்சனைங்கிறது பிராக்டிக்கலான உண்மையாக இருந்தாலும் அரசியலில் என்ன வேணும்னாலும் நடக்கலாம் தானே. ஏன்னா அடிப்படையில் அது ட்ரம்ப் ஆகட்டும் இல்லை இந்த ட்ரம்ப்போட ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி ஆகட்டும், இவங்கெல்லாம் பொதுவாகவே ஜூஸ் லாபிக்கு எதிரானவங்க, யூத லாபிக்கு எதிரானவர்கள்ங்கிறது தான் பொதுவான கருத்து, பிராக்டிக்கலான உண்மையே அதுதான். அந்த கட்சி இன்னொரு கட்சி இருக்குது இல்லையா, டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அது அமெரிக்காவில் ஆட்சியில் இருக்கும்போது தான் இஸ்ரேல் வெறி ஆட்டம் ஆடும், இவங்க ஆட்சிக்கு வந்துட்டா பொத்து நாப்புல அடங்கிடுவாங்கன்றது தான் பொதுவான கருத்து. அதுக்கேற்ற மாதிரி தான் ட்ரம்ப் பதவி ஏற்ற உடனே பெஞ்சமின் நெத்தன்யாகுவை வாஷிங்டன்லேயே வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து தான் அனுப்பிச்சு விட்டாரு.
ஊருக்கு போனோமா பொத்துனாப்புல இருந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு அங்கே குண்டு போடுறேன் இங்கே குண்டு போடுறேன்னு ஏதாவது சேட்டை பண்ணினா அப்புறம் அட்டப்பு தெரிச்சிரும் பார்த்துக்கன்னு ஒரு விரட்டு விரட்டி தான் பெஞ்சை அனுப்பிச்சு விட்டாப்புல. ஆனால் அதுக்கப்புறமும் பெஞ்சு அடங்கின பாட்டக்கானா குண்டு போட்டு கொலை பண்ணுறதை ஒரு வேலையாகவே செஞ்சுக்கிட்டு இருந்தாப்புல. சரிதான், இவனுங்களை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாத, அவனை விட்டு இவனை அடிக்க விட்டாதான் இவன் கொஞ்சமாச்சும் அடங்குவான் அப்படின்னு ட்ரம்ப்பே இந்த ஏற்பாட்டை பண்ணுனாரா என்ன எனக்கு தெரியாது. இப்படித்தான் நடந்திருக்கும்னு நான் சொல்லலை, இப்படியும் நடந்திருக்கலாம்ங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. என்ன திரும்பவும் சொல்றேன், அரசியல்ல எது வேணும்னாலும் நடக்கலாம் தானே. இந்த போர்ல இது வரைக்கும் யாருமே எதையும் அடையலைங்கிற போது இப்படியும் நடந்திருக்கலாம் தானே. எது எப்படி இருந்தாலும் இந்த போர்ல இஸ்ரேல் வலுவா உத வாங்கியிருக்குது, ஏகப்பட்ட கட்டடங்கள் சேதமடைஞ்சிருக்குது, அங்க இருக்கிற மக்களின் கண்கள்ல மரண பீதியெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இது ஒரு மாதிரி வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். இதுக்கு பயந்துகிட்டு கொஞ்சமாவது பெஞ்சு அடக்கி வாச்சாப்லனா, காசா மேல மேற்கொண்டு குண்டுகளை எல்லாம் போடாம இருந்தாப்லனா அது ஒரு வகையில வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இன்ஃபேக்ட் உலகத்துக்கே அது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி தான். ஏன்னா இவங்க கொஞ்சம் அஞ்சு அநியாயமா பண்றாங்க அங்க காசாவில். இன்னைக்கு நேரத்தில் 60-70 வருஷமா கொன்னு குவிக்கிறாங்க காசா மக்களை. அநியாயம்னா அநியாயம், அப்படி ஒரு அநியாயம். ரத்த ஆறு தான் ஓடுது அங்க, நிலத்துல மண்ணு கிடையாது, பாலஸ்தீனம் ஃபுல்லா ரத்தம் தான் இருக்குதுன்னு எழுதி தள்ளுது இன்டர்நேஷனல் மீடியா. அந்த வீடியோக்களை எல்லாம் நம்மளால கண்ணுல பார்க்க முடியல. சோத்துக்கு அப்படி முண்டி அடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. எங்க உழைப்புல நாங்க வாழ்வோம், யாரும் எங்களுக்கு சோறெல்லாம் பிச்சை போட தேவையில்ல, ஆனா வேற வழி இல்லை, எங்களை இப்படி சோத்துக்கு கையேந்த விட்டாங்கன்னு அந்த மக்கள் கதறதையெல்லாம் சத்தியமா கண்ணுல பார்க்க முடியல. இந்த பாவத்துக்கெல்லாம் என்ன தண்டனை? பெஞ்சு அப்படி என்னதான் ஜாதிக்கு போறாப்புல? அந்த இஸ்ரேல் மக்கள் தான் அவங்கள அநியாயத்துக்கு இப்படி கொன்னு குவிக்கிறதை என்கரேஜ் பண்ணி அவங்க தான் என்னத்தை சாதிக்க போறாங்க யாருக்குமே தெரியல. ஆக்சுவலா இந்த அடையாளம் இருக்குது பாத்தீங்களா, இந்த மத அடையாளம், இன அடையாளம், சாதி அடையாளம், மொழி அடையாளம், நாட்டு அடையாளம், இன்னும் நம்ம மேல திணிக்கப்பட்டிருக்கிற ஏகப்பட்ட அடையாளங்கள் இருக்குது இல்லையா? இதெல்லாம் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வெத்து வேட்டுகள்ங்கிறதுக்கு காசா மக்களும் அவங்க கண்ணில இருந்து வழியிற கண்ணீருமே சாட்சி. ஆக்சுவலா அவங்க எல்லாம் முஸ்லீம்கள் தான், பெரும்பான்மையான ஆட்கள் பாலஸ்தீனத்துல முஸ்லீம்கள் தான், சுத்தியும் முஸ்லீம் நாடுகள் தான் இருக்குது. 70-80 கோடி முஸ்லீம்கள் அங்க இருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய பணக்கார சேக்குகள் முஸ்லீம்கள் அத்தனை பேர் அங்க இருக்கிறாங்க. அவ்வளவு வலுவான மிலிட்ரி வச்சிருக்கிற நாடுகள்லாம் அங்க இருக்க தான் செய்யுது. ஆனா ஒரே ஒருத்தன் கூட இந்த மக்களுக்காக பேசலையே. ஈரானாவது எப்பயாவது மகாமகத்துக்கு மகாமகமாவது இஸ்ரேலை கண்டிச்சு பேசும், அந்த அநியாயத்தை தட்டி கேட்கும். அதை தாண்டி வேற எந்த நாடும் எப்பயும் இந்த மக்களின் கண்ணீருக்காக வாயையோ திறந்தது கிடையாது. அவனுக்கு அவன் வாழ்க்கை முக்கியம், அவ்வளவுதான். எந்த அடையாளத்துக்கும் எந்த மீனிங்கும் கிடையாது. கட்டம் கடைசியா மனுஷன் அவன் அவன் கையும் காலை வச்சு அவன் வாயை வச்சு அவன் சாமர்த்தியத்தை வச்சு அவனை காப்பாத்திக்கிட்டா தான் உண்டு.
எந்த அடையாளமும் எவனையும் என்னைக்கும் காப்பாற்ற போறது இல்லைங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான். இனத்தால மதத்தால எல்லாரும் அங்க ஒண்ணுதான். எதுவுமே அந்த மக்களை காப்பாத்தலையே. 70 வருஷமா கொன்னு குவிக்கிறான், ஒரு பய பேசல. அப்புறம் என்ன வெங்காய மதம், என்ன இனம், என்ன சாதி, என்ன மயிர் அடையாளம்ங்கிறேன். இந்த அடையாளம்லாம் அரசியலுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தான் யூஸ் ஆகுமே தவிர சாதாரண மனுஷங்களுக்கு அதால 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. திரும்பவும் சொல்றேன், எல்லா அடையாளத்துக்கும் எந்த மீனிங்கும் கிடையாது. கட்டம் கடைசியா மனுஷன் அவன் சாமர்த்தியத்துல அவன் அவனை காப்பாத்திக்கிட்டா தான் உண்டு. எந்த வெங்காய அடையாளமும் யாரையும் என்னைக்கும் காப்பாற்ற போறதில்ல. இந்த காசா மக்களோட கண்ணீருங்கிறது இந்த உலகத்துக்கும் நமக்கும் சொல்லாம சொல்ற செய்திங்கிறது அதுதான். ஐயோ என் இன சகோதர சகோதரிகளுக்கு இப்படி ஒரு அநியாயம் நடக்குதே, ஐயோ என் மத சகோதர சகோதரிகளுக்கு இப்படி ஒரு அநியாயம் நடக்குதே, இவங்களுக்கு இப்படி ஒரு அநியாயம் நடக்கும்போது இதை தட்டி கேட்கலாம் நாமெல்லாம் மனுஷங்களா அப்படின்னு யாருமே வரலையே. அதிகபட்சமா குண்டடிப்பட்டவங்களுக்கு பிளாஸ்திரி அனுப்புறதுலயும் ஒரு வேளை சோறு, அதாவது பசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேளை சோறு, அதிகபட்சமா இன்னும் சில வேளைகள் சோறு கொடுத்தாவே போதும் நம்ம கடமை கழிஞ்சதுன்னு தான் அத்தனை முஸ்லீம் நாடுகளும் அங்க கை கட்டி இந்த அநியாயத்தை காலங்காலமா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. என்னத்தை சொல்றது, ஈரானுக்கு பயந்தாவது இனிமேல் இஸ்ரேல் கொஞ்சம் அடக்கி வாசிக்கும்னு நம்புவான், வேற என்னத்தை பண்றது. அப்புறம் தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அனில் முந்தானேத்து பண்ணின ஒரு சிறப்பான சம்பவம் அனில் குஞ்சுகள் மத்தியிலேயே ஒரு ஆத்திரத்தை கிளப்பி விட்டுருக்குது. அதாவது முந்தா நாள் விஜயோட பர்த்டே இல்லையா, ஸோ அண்ணனை அதிகாலையிலேயே சந்திச்சு அவருடைய பிரகாசமான முகத்தை பார்த்து அதிகாலையிலேயே ஆர்கசம் அடையலாம்னு அனில் குஞ்சுகள்லாம், அதாவது ஆண்கள் பெண்கள்லாம் அதிகாலையிலேயே கிளம்பி விஜய் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா பொழுதுதான் போச்சே தவிர விஜய் வெளியில வரல. கடைசி வரைக்கும் அந்த கேட்டையே வெறிச்சு வெறிச்சு பார்த்து வெறுத்து போய் ஒரு மாதிரி வெறி பிடித்த மனநிலையில அவங்க அத்தனை பேரும் திரும்பி போயிருக்கிறாங்க. பல தம்பிகள் விஜயை நேரடியாகவே விட்டு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட்டு கேட்குதா உனக்கு ஓட்டு, ஏன் ஒரு 2 நிமிஷம் வெளியில வந்து எங்களையெல்லாம் பார்த்துட்டு போனா உனக்கு என்ன கேடு வந்ததுங்கிறேன், நீ இன்னைக்கு எங்களை பார்க்கல, அடுத்த எலெக்ஷன்ல உங்களை நான் பார்க்க மாட்டேன்னு சில தம்பிகள்லாம் சீரு சீர்னு சீரா அது ஒரு மாதிரி நம்ம ஊர் சோசியல் மீடியாவில் இப்போ வைரலாக சுத்திக்கிட்டு இருக்குது.
2 நிமிஷம் பார்த்துட்டு போறதுக்கு என்ன? அவர் வந்து எங்களை பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை. 2026 அவர் பார்க்கறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. இதுதான் எங்க முடிவு.
ஏன் ஓட்டு போட மாட்டீங்களா?
ஓட்டு போட மாட்டேங்க.
எனக்கு என்னமோ இந்த தம்பியை பார்த்தா அனில் குஞ்சு மாதிரியே தெரியல. எனக்கு என்னமோ இதுக்கு பின்னாடி திமுகவின் திட்டமிட்ட சதி இருக்கிற மாதிரி தான் தோணுது. இந்த தம்பியே திமுக ஏற்பாடு பண்ணின ஒரு திருட்டு பையங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அனில் குஞ்சுங்கிற ஐடென்டிட்டிக்கே இந்த பையன் டோட்டலாக அன்ஃபிட்டா இருக்கிறானே. அடிப்படையில் அனில் குஞ்சுனா எப்படி இருக்கணும்னா, விஜய் ரசிகன் விஜய் வெறியன்னா எப்படி இருக்கணும்னா, விஜய் வெளியில வந்து செருப்பால் அடிச்சு சாணியை கரைச்சு மூஞ்சியில ஊத்தி காரி துப்பி கேவலப்படுத்தி அனுப்புனா கூட அப்படியே மூஞ்சியை தொடச்சிக்கிட்டு வந்து ஈன்னு இழிச்சுக்கிட்டு நிற்கணும். அவர் தளபதி ப்ரோ, அவர் காடு ப்ரோ, அவர் கடவுள் ப்ரோ, எங்க குடும்பத்தை காப்பாத்துற குலசாமி ப்ரோ அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர இந்த மாதிரிலாம் முறுக்கிட்டு நிற்க கூடாது. இவர் என்னமோ மிட் நைட்டு 1:30 மணிக்கு கிளம்பி 6 மணிக்கு அதிகாலையிலேயே அனில் வீட்டுக்கு போயிட்டாராம். அப்புறம் ஒரு 5-6 மணி நேரம் காத்துக்கிட்டு இருந்தாராம். இந்தா வர்றாரு அந்தா வர்றாரு, 12:30 1:30 2:30ன்னு கதையாக தான் சொன்னாங்களே தவிர விஜய் வரலையா. கட்டம் கடைசியாக காரில் வெளியில் போயிட்டாங்கன்னு போயிட்டாருன்னு டோட்டலாக மேட்ரை முடிச்சிட்டாங்களாம். அதுக்கு தம்பி செமத்தியா டென்ஷன் ஆயிட்டாப்புல, விஜய்க்கு ஓட்டெல்லாம் போட மாட்டேன்னு வெறித்தனமாக பேசிட்டு திரியிறாப்புல. இவன் எப்படி ஒரு பர்ஃபெக்டான அனில் குஞ்சா இருக்க முடியும்? அனில் குஞ்சுன்னா அத்தனை கேவலத்தையும் தாங்கணும், செருப்படியவெல்லாம் பருப்பு சாம்பார் மாதிரி உறிஞ்சி குடிக்கணும். அவன் தான் பர்ஃபெக்டான அனில் குஞ்சு. தம்பி, you are unfit for Anil குஞ்சுங்கிற அந்த ஐடென்டிட்டி. ஸோ அதை விட்டுட்டு பொழைக்கிற வேலையை பாரு, புள்ள குட்டி இருந்தால் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வைக்கிற வேலையை பாரு, அவ்வளவுதான். மற்றபடி இந்த தம்பியை கண்டிச்சான் அந்த பக்கம் அனில் குஞ்சுகள் சில பேர் களத்தில் இறங்கி இருக்கிறாங்க. அவங்க போட்டிருக்கிற அந்த விஷயத்தையெல்லாம் பார்க்கும்போது சிரிக்கிறதா அழுகுறதான்னு எனக்கு தெரியல. அதாவது அவனுங்கெல்லாம் என்ன சொல்றானுங்கன்னா, இவங்களை யார் விஜய் வீட்டுக்கு போக சொன்னது, விஜய் வீட்டில் இருக்கிறாரா இல்லையான்னு இவங்களுக்கு தெரியுமா? அவர் உள்ள இல்லாம கூட இருந்திருக்கலாம். இவனுங்களா ஒரு முடிவை பண்ணி அங்கே போய் நின்றுக்கிட்டு அவர் வரல, அவருக்கு ஓட்டு போட மாட்டான், அநியாயம் அக்கிரமம்னு கூவுனா இதெல்லாம் அர்த்தம் இல்லாத பேச்சு அப்படின்னு சில அனில் குஞ்சுகள் இதுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறானுங்க. இதுக்கெல்லாம் சூழதான் சிரிக்கணும். ஏன்டா டே என்னடா நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இந்த வியாக்கியான கூந்தெல்லாம் விஜய்க்கு எங்கடா போச்சு? அப்பாவி ரசிகர்களை அவர் உசுப்பி விட்டார்ல, நீங்க தான் நாளைக்கு நாம அமைக்க போற ஆட்சிக்கு துணையா இருக்க போற தூண்கள், வர்ச்சுவல் வாரியர்ஸ், வெங்காய வாரியர்ஸ்னு அப்பாவி ரசிகர்களை உசுப்பி விடும்போது இந்த வியாக்கியான கூந்தெல்லாம் விஜய்க்கு எங்கடா போச்சுன்னு கேட்கிறேன். என்ன எல்லாம் கிறுக்கணுங்கன்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா? அவருக்கு வேணும்னா எப்படி வேணாலும் உசுப்பி விடுவாரு. இவனுங்க ஒரு ஆர்வத்துல கிளம்பி போயிட்டா அது இவனுங்களோட தப்பாயிருமா? என்னடா இது அநியாயம், என்னடா இது அயோக்கியத்தனம்? ஒன்று, விஜய் முத நாளே சொல்லியிருக்கணும், யாரும் என்னை தேடி வீட்டுக்கெல்லாம் வந்துடாதீங்க, எனக்கு வேற வேலை இருக்குது, நான் வெளியில போறேன், அங்கே வந்து ஏமாந்து போயிடாதீங்கன்னு முதல்ல விளக்க வெங்காயத்தை சொல்லியிருக்கணும். இல்லைன்னா காலையிலேயாவது பொறுப்பாக ஒரு பதிலை சொல்லியிருக்கணும். அது அவர் ராத்திரி ஃபுல்லாக உங்களை சந்திக்கிறதுக்காக கண்ணு முழிச்சு காத்துக்கிட்டு இருந்தாரு. ஃபுல் நைட்டும் ஒரு மாதிரி ஃபுல்லாகவே இருந்ததுனால, ஐ மீன் கண்ணை ஃபுல்லாகவே திறந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால காலங்காத்தாலேயே அவருக்கு காய்ச்சல் வந்துருச்சு. இமீடியட்டாக அவரை அப்பல்லோவில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்துருக்கிறான். ஸோ நீங்கள்லாம் போயிட்டு அப்பாலிக்கா வாங்க, முடிஞ்சால் அடுத்த வருஷம் வாங்க அப்படின்னு காலையிலேயே பொறுப்பாக அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி அவங்கள அனுப்பிச்சு விட்ருக்கணும். அதை விட்டுட்டு இந்தா வர்றாரு அந்தா வர்றாருன்னு விளக்க வெங்காயங்களை சொல்லிக்கிட்டே இருந்தா அப்புறம் கடுப்பாக தானே செய்வாங்க. என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்லாம்? அதாவது அனில் குஞ்சுகளா, உங்களுக்கெல்லாம் இருக்குது சிறப்பான தரமான சம்பவங்கள்லாம் இனிமே தான் இருக்குது. நிழலுக்கு நெஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாம அனில உலக உத்தமர்னு நம்பி கொண்டாடிக்கிட்டு திரியுறீங்க. அனில் எப்பேற்பட்ட கொடூரமான கோமாளிங்கிறத எங்களுக்கு இல்லை உங்களுக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் காட்ட தான் போறாப்புல. Wait and watch. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.